ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Trading தவிர்த்து வேறு என்னென்ன வழிமுறைகள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு வேறு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம அந்த டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம் என்னென்னா, வெறும் Trading பண்ணி மட்டும்தான், அதாவது ஒரு ட்ரேட் நம்ம எடுக்கிறோம், ஸோ அந்த ட்ரேட் மூலமாக மட்டும்தான் லாபம் அதாவது ஈட்ட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நினச்சோம் அப்படின்னா அது மட்டுமே இல்லை, ஷேர் மார்க்கெட்டில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது என்னென்ன வாய்ப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது தெரிகிறது மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து எல்லாராலையும் அந்த டைமில் வந்து ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற சேவிங்ஸில் இருக்கிற ஃபண்ட்ஸை ப்ராப்பராக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நம்ம வந்து கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அந்த பணம் வந்து நமக்கு கூடுதலாக ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ எல்லாருமே எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எல்லாருமே ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து அட்லீஸ்ட் வந்து ஏதாவது ஒரு ஏர்னிங்ஸ் இருக்காதா அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறோம், ட்ரேட் பண்ணுறோம். ஸோ ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் ஸோ அதிகமான லாஸஸையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ இதுக்கு இடையில என்னால் ட்ரேட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அட்லீஸ்ட் நான் வந்து எனக்கு ஒரு கன்சிஸ்டன்சியாக ஒரு ப்ராஃபிட் மட்டும் மந்த் ஆன் மந்த் எனக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன் கிடைச்சா எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ ஒரு Trading பண்ணாமல் கூட நம்மளால் ஈஸியாக ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஸோ அது என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா trading and investing. So trading நார்மலாக ஆஸ் யூஷுவல் நம்ம ட்ரேட் பண்ணி ஏர்ன் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இந்த இன்வெஸ்டிங் அப்படின்றது என்னென்னா, நார்மலாக ட்ரேடரில் ரெண்டு டைப் ஒன்று உண்டு. ஸோ ஒன்று ட்ரேடர், இன்னொன்று இன்வெஸ்டர். ஸோ ட்ரேடர்னா நார்மலாக Trading பண்ணி ஏர்ன் பண்ணுவாங்க. ஸோ இன்வெஸ்டர் அப்படின்னா, ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய டைப் இருக்குது. ஸோ அதை நான் ஷார்ட்டாக மட்டும் தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம் அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஒரு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஈக்விட்டியோ இல்லை இது ஒரு ஷேரையோ நம்ம பை பண்ணிட்டு இன்றைக்கி பை பண்ணி ஸோ மேபி அதை வந்து ஒரு 3 மந்த் இல்லை 6 மந்த்தில் நம்ம வந்து செல் பண்ணுவோம். ஸோ இது மூலமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ மேபி நம்ம இப்போ ஒரு 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் இல்லை 3 மாதத்துக்குள்ளே மேபி அந்த பணமானது ஒரு 1.3 லேக் இல்லை ஒரு 1.5 லேக்ஸாக கூட மல்டிபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுவே இன்னும் கூடுதலாக வந்து நம்ம ஒரு 2-3 இயர்ஸ் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்னா கூட மேபி இதை விட ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கும். ஸோ இதில் ஒரு 3 இயர்ஸ் 3 மந்த்ல இன்வெஸ்ட் பண்ணி அதாவது ரிட்டர்ன் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. மேபி 5 to 10 years அந்த மாதிரி நீங்கள் ஒரு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமாக ப்ராஃபிட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ ஒரு ஷேர்ஸை நம்ம இப்போவே வாங்கி ஸோ அதை ஒரு லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணி விற்கிறது மூலமாக நம்மளால் ஒரு லாபத்தை ஈட்ட முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐபிஓ. ஐபிஓ என்ன அப்படின்னா இனிஷியல் பப்ளிக் ஆஃபர். ஸோ அதாவது ஒரு பங்கு அப்படின்றது ஷேர் மார்க்கெட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அது முதல்ல நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த ரிலீஸ் ஆகிறதுக்கு பேர் தான் ஐபிஓ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஐபிஓ என்றதுனா என்னன்னா, ஸோ இதை பற்றி நான் டீட்டெயில்டாக ஒரு தனியாக ஒரு வீடியோவே நான் கொடுக்குறேன். இப்போ ஷார்ட்டாக மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ ஐபிஓ மூலமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ ஒரு ஷேர் வந்து ஐபிஓ லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஸோ அந்த ஷேர் 1 வீக்குக்கு முன்னாடியே மக்கள் வந்து பை பண்ணுறதுக்காக வரும். ஸோ பப்ளிக் ஆஃபர் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க ஒரு லார்ஜ் சைஸாக ஃபண்ட் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபண்டை நம்ம பே பண்ணி நம்ம அந்த ஷேரை வந்து நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ அப்போது ஒருவேளை நமக்கு அந்த ஷேர்ஸ் அலாட் ஆயிடுச்சு அப்படின்னா வித்தின் 1 வீக் தான் ஆகும். ஸோ அதாவது இன்னைக்கு ஷேர்ஸ் வாங்குறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு இருந்ததுன்னா வித்தின் 2 டேஸில் அந்த ஷேர்ஸ் வந்து நமக்கு அலாட் ஆகுதா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். அலாட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒரு டிமேட் அக்கௌண்ட் கொடுத்துருப்போம். ஸோ அந்த டிமேட்டில் அந்த ஷேர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக அந்த நம்ம டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அப்போது நம்ம பணமாக கட்டினது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஷேர்ஸாக கன்வெர்ட் ஆகிடும். ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் ஒரு 100 ருபீஸில் அந்த ஷேர்ஸை வாங்கியிருக்கீங்க, ஒரு லாட் சைஸ் வந்து 1000 ருபீஸ் அப்படின்னா மேபி அந்த ஐபிஓ லான்ச் ஆன அன்னைக்கு அந்த காலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 120 அந்த மாதிரி ரீச் ஆச்சு அப்படின்னா கூட ஈவன் 20 பாயிண்ட்ஸ் லாபம் கிடைக்கும். ஸோ ஒரு லாட்டுக்கு 1000 ரூபாய் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஈஸியாக 1,20,000. ஸோ அதாவது விதின் 1 வீக்லேயே ஒரு ஈஸியாக நம்மளால் ஒரு 20,000 ப்ராஃபிட் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் ஐபிஓ. ஸோ இந்த மெத்தடில் நிறைய பேர் இந்த மெத்தடை மட்டும் யூஸ் பண்ணி ஒரு ரைட் ஸ்டாக், எந்த ஸ்டாக்குக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது, எது நல்ல ஸ்டாக் அப்படின்றத அனலைஸ் பண்ணி அழகாக அது மூலமாக நல்ல ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்லிஸ்டட் ஷேர்ஸ். ஸோ இந்த அன்லிஸ்டட் ஷேர்ஸ் அப்படின்றது ஆஃப்லைன் ஷேர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த அன்லிஸ்டட் ஷேர்ஸ் அப்படின்னா என்னன்னா, ஐபிஓ நம்ம முன்னாடி பார்த்தோம். ஸோ ஐபிஓக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ். ஸோ அதாவது ஒரு ஷேர் வந்து எக்ஸ்சேஞ்சில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ அவங்க முதல்ல அன்லிஸ்டட் ஷேர்ஸாக இருப்பாங்க. அதாவது ஒரு ஆஃப்லைனில் இருக்கக்கூடிய ஒரு ஷேராக இருப்பாங்க. ஸோ இது வந்து நம்மளோட ஷேர் மார்க்கெட்டில் இது வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்காது. ஸோ நீங்கள் உங்களோட டிமேட் அக்கௌண்ட் இந்த ஸ்டாக்கை போய் நீங்கள் செக் பண்ணிங்கனாலும் ஸோ இது ஃபங்க்ஷனிங் இருக்காது. ஆனால் ஆஃப்லைனில் இது வந்து ட்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது நீங்கள் வந்து நிறைய வெப்சைட்டில் கூட நீங்கள் போய் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த ஷேர்ஸ் ஆனது நீங்கள் ஒரு கம்மியான ஒரு ப்ரைஸில் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கன்னா ஐபிஓ வரும்போது இதோட ப்ரைஸ் வந்து மேபி ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கலாம். ஐபிஓ வந்ததுக்கப்புறமா லான்ச் பண்ணதுக்கப்புறமா ஸோ அதை விட ஒரு அதிகமான ரேட் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது ஐபிஓக்கு முந்தின ஸ்டேஜ் அப்படின்றதுனால ஸோ இந்த ஷேர் வந்து ஆஃப்லைனில் இருக்கும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸில் இருந்ததுனா தான் நமக்கு ஐபிஓக்கு சீக்கிரமாக வந்து லான்ச் ஆகிறதுக்கு வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்லிஸ்டட் ஒரு நல்ல ஷேர்ஸை நீங்கள் ஃபைன் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா விதின் 1 or 2 இயரில் அது உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கலாம். மேபி ஐபிஓ குயிக்கான டைமில் லான்ச் ஆகி ஐபிஓலையும் அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்ததுன்னா உங்களோட ஷேர்ஸ் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற ஷேர்ஸோட வேல்யூ ரொம்ப அதிகமாகவே ஒரு நல்ல ரிட்டர்ன் உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா mutual funds. So mutual fund அப்படின்றத உங்களுக்கு சிம்பிளாக ஒரே லைனில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் மற்ற Trading எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஒரு கடையில் போய்ட்டு ஒரு ஃபுட்டு வாங்கி நீங்கள் ஒரு ஹோட்டல் போகிறீங்க, ஒரு ஹோட்டலில் போய்ட்டு இம்மீடியட்டாக ஆர்டர் பண்ணி இம்மீடியட்டாக ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணுற மாதிரி. ஸோ உங்களுக்கு அந்த ஃபுட்டு இம்மீடியட்டாக கிடச்சிரும். ஆனால் இந்த மியூச்சுவல் ஃபண்டோட ஃபங்க்ஷன் எப்படின்னா, நீங்கள் முதல்ல விதை வைக்கணும். ஸோ அந்த விதை வந்து பார்த்திங்க அப்படின்னா செடியாகி அப்புறம் மரமாகி அந்த மரத்தில் இருக்கிற கனி உங்களுக்கு பழுத்து அதுக்கப்புறமா நீங்கள் பயன்படுறது. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மினிமம் 10 இயர்ஸ் ஆகும். 10 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் அந்த ஃபண்ட்ஸ் வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, 10 to 15 years 20 இயர்ஸ்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபியூச்சர்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட லைஃப் ஸ்டெபிலிட்டிக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் நம்ம ஓய்வு எடுக்கணும்னு நினைக்கிற டைமில் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த பணம் உங்களோட ஓய்வு பெறக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் ஒரு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதுதான் mutual funds. So mutual funds வந்து எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஈவன் நீங்கள் 100 ருபீஸ் கூட மந்த் ஆன் மந்த் 100 ருபீஸ் கூட நீங்கள் சேவ் பண்ணலாம். பட் அதுக்காக 100 ருபீஸ் பண்ணாதீங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 1000 ருபீஸ் ஆர் 2000 ருபீஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ண அதாவது இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேபி ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய அளவில் இருந்தது அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு ஹியூஜ் ரிட்டர்ன் கிடைக்கலாம். ஆல்மோஸ்ட் இதில் கிடைக்கிற பணமானது உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டிங்கில் தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வருஷங்கள் கடக்கும் போது ரிட்டர்ன் வந்து நல்லதொரு ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பிற்காலத்தில் மிகவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களால் இப்போ சேவ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சேமிச்சு வைங்க. கண்டிப்பாக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே அதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு ஆபத்து காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ். பிஎம்எஸ் அப்படின்றது போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிஎம்எஸ்ல 3 டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. பிஎம்எஸ் இருக்குது, எஸ்ஐஎஃப் இருக்குது, அப்புறம் பிசிஜி அப்படின்னு சொல்லிட்டு ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னா, ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம ட்ரேட் பண்ணுறோம் பார்த்தீங்களா. ஸோ இது அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து நமக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஷேர்ஸை வந்து நமக்கு கைட் பண்ணுறது யார் இருப்பாங்க அப்படின்னா ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஷேர்ஸ் எல்லாமே நமக்கு ஓவராலாக அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணி, ஸோ அந்த ஷேர்ஸ் வந்து நமக்கு வந்து எந்த ஷேர்ஸ் நல்லா இருக்கும் இல்லை அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயில் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் பிஎம்எஸ்லேயும் ஸோ சம் ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு வந்து இதில் ஃபண்ட் மேனேஜர்ஸ்ன்றதை விட செப்பரேட் அனலிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நார்மலாக எந்த ஷேர்ஸ் வந்து நல்லா இருக்கோ அவங்க வந்து அதை வாங்குவாங்க. ஸோ நம்மளோட டிமேட்டில் நம்ம ஃபண்ட் வச்சிருப்போம். அதை வந்து என்னென்னா நம்ம எந்த ப்ரோக்கரில் அக்கௌண்ட் வச்சிருக்கோமோ ஸோ அந்த அக்கௌண்ட்லேயே பிஎம்எஸ் வந்து அந்த ப்ரோக்கரே பண்ணுவாங்க. ஸோ அவங்க டேரெக்டாக ஹேண்டில் பண்ணுறது, இவங்க ஒன்லி ஈக்விட்டி ஸ்டாக்ஸ் மட்டும் தான் பண்ணுவாங்க. ஸோ பெரிய ரிட்டர்ன் வந்து நீங்கள் ரொம்ப ஹியூஜான ரிட்டர்ன் எதிர்பார்க்காதீங்க நண்பர்களே. ஸோ இயர்லி வைஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 20 to 30% தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிஎம்எஸ் ப்ராடக்ட் அப்படின்னு நம்ம போகும்போது 50 lakhs இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ அதுவே நீங்கள் 50 lakhs இல்லை அப்படின்னா 10 lakh ஒரு 5 lakh வச்சிருக்கீங்கன்னா பிசிஜி ப்ராடக்ட், அப்படி இல்லைனா எஸ்ஐஎஃப் மூலமாக நீங்கள் பண்ண முடியும். ஸோ இது மூலமாக நீங்கள் பண்ணுற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த பணமும் உங்ககிட்டே தான் இருக்கும், உங்கள் டிமேட் அக்கௌண்ட்லேயே தான் இருக்கும். ஸோ நீங்கள் நினைத்த நேரத்தில் திடீர்னு உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி வேணும், பணம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனி டைம் நீங்கள் விட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ அப்போ உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அதே மாதிரி அதில் இருக்கிற ப்ராஃபிட்டுமே you can book any time. So எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை நார்மலாக உங்கள் டிமேட்டில் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்னென்னா நம்ம ட்ரேட் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கு பதில் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. So only equity stocks. So அதனால நமக்கு பெரிய அளவில் ரிஸ்க் இருக்காது. அதே நேரத்தில் நம்மளோட பணமானது பொறுமையாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். Which means இப்போ ஒரு 50 lakhs நீங்கள் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அது மூலமாக மந்த்லி ஒரு இயர்லி வந்து ஒரு 30% உங்களுக்கு ரிட்டர்ன் வருது அப்படின்னா ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் ஒரு 15 lakhs வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு அமௌண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு 15 lakhs அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பணமானது ஒரு வருடத்தில் அந்த 50 லட்சம் அப்படின்றது ஒரு 15 லட்சம் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கும். ஸோ அதுவே வித்தின் ஒரு 3 இயர்லேயே நம்மளோட பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டே நமக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு பில்டிங் கட்டுறோம், பில்டிங் கட்டி நம்ம வாடகைக்கு விடுறோம் அப்படின்னா ஸோ அந்த பில்டிங் கட்டுறதுக்கு என்ன காஸ்ட் ஆகுது, ஸோ வாடகை நம்ம என்ன அமௌண்ட்டாக கொடுக்குறோம், ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ண பணத்தை நம்ம எவ்வளோ வருஷத்தில் ரிட்டர்ன் பண்ணுவோம், ஸோ இதெல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் தெளிவாக பிளான் பண்ணி ஷேர் மார்க்கெட்லேயே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிஃபோர் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து நல்ல ஸ்டாக்கா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நல்ல ஸ்டாக்கா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி இருக்குது, ஸ்டாக்ஸ் எப்படி இருக்குது, ஸோ ஃபியூச்சரில் நமக்கு கண்டிப்பாக க்ரோ ஆகுமா, இதை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்து கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா ஸோ அந்த ஷேர்ஸே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும்.